எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸ்ல இன்றைக்கான மூணாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் நம்ம டபுக்கு டப்பா அருணுக்கும் நம்மளுடைய muthukumaran அவர்களுக்கும் பயங்கரமான ஒரு ஃபைட் நடக்குது. என்ன அப்படின்னா, நம்ம சாச்சனா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முட்டையை எடுத்து வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய ஆனந்தி அவர்களுக்கு வந்து தடவுறாங்க. அதுக்கு அருண் என்ன சொல்கிறாருன்னா, ஒருத்தவங்களுக்கு வந்து நம்ம சைக்காலஜிக்கலாக தான் நம்ம வந்து தொந்தரவு கொடுக்கணும், இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணக்கூடாது கொள்ளக்கூடாதுன்றாரு. அது டாஸ்கியா அப்படின்ட்டு muthukumaran வந்து சொல்கிறார். கட் பண்ணி கட் பண்ணி போடுறாங்க. எப்போ என்ன சொன்னாருன்னு நம்மளுக்கு தெரியல. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொன்னோன்னே அது அவங்கள தான் கேட்கணும் கொள்ளணும் அந்த மாதிரி ஏதோ வந்து muthukumaran வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஜெயிலில் போடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. muthukumaran சிரித்தோன்னே நம்மளுடைய அருண் அவர்கள் எதுக்கு என்ன சிரிப்பு வருது, எதுக்கு சிரிக்கிறீங்க கொள்கிறீங்க அந்த மாதிரி வந்து கேட்குறாரு. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் போடணும் கொள்ளணும்னு சொல்லும் பொழுது நம்ம அருணை எதை ஜெயிலில் போடணுன்ற மாதிரி சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் போட்டு பாருங்க, ஜெயிலில் முடிஞ்சால் போட்டு பாருங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமாக நம்ம டபுக்கு டப்பா அருண் வந்து கத்திக்கிட்டு இருக்காரு. ஓகேவா? இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து ஃபினிஷ் ஆகுது. இதில் நம்ம இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோன்னா ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களை வந்து பார்த்தோம்னா அதை இன்வால்வ் ஆகாமல் இருக்கிறது நல்லது. இப்போ வந்து சாச்சனா புள்ள முட்டை தடவி இருக்குது அப்படின்னா அதுக்கான தண்டனையை அதை அனுபவிச்சுக்க தான் போகுது. வீக்கெண்டில் வந்து சேதுபதி அவங்க அப்பா வந்து கேட்குவார், ஏன்ப்பா உனக்கு வந்து தண்டனை கொடுக்கறது வேறு வழியே இல்லையா, முட்டையை ஏன் தடவுறேன்னு கேட்கலாம். ஓகேவா? இவங்க அதில் தலையிடக்கூடாது. அதே மாதிரி தான் நம்மளுடைய தர்சிகா பிரச்சனையிலையும். ஓகேவா? அவங்க ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இது போய் சைலண்ட் ஆடு கொள்ள இதுவாடு அதோ ஆடுன்னு நம்மளுடைய யார் நம்மளுடைய ஜாக்லினும் soundharyaவும் ஏன் அதில் போய் மூக்கு நுழைக்கிறாங்க? அவங்கவுங்க அவங்கவுங்களோட விஷயத்தை வந்து பண்ணிக்கணும், தேவையில்லாமல். அதுக்கு தான் அந்த கேங் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆட்டத்தில் சுவாரஸ்யமே இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா?